புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான காணொளி ஒன்றோட சந்திச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் வீதியில் வந்து நடு வீதியில், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மிகவும் ஒரு இட நெருக்கடியான ஒரு வீதியில் நடந்த ஒரு சாகசம். அதாவது சாகசம்ன்றதை விட இது என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. ஒரு பொதுமக்கள் அதிகம் நெருங்கி பயணிக்கக்கூடிய ஒரு நெருக்கமான ஒரு வீதி. உண்மையிலேயே வீதி காணாது யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் வந்து வாகன விபத்துக்கள் இப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில யாழ்ப்பாணத்தின் நகர மத்தியிலேயே வந்து இந்த மாதிரியான மோட்டார் சைக்கிள் ரேசிங்குகள் சாகசம் என்ற பேர் போர்வையில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே காவல்துறையினரும் நின்று அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இலங்கை போலீசார் இலங்கை போலீசாரும் வந்து போக்குவரத்து போலீசார் அங்கால, அதாவது இந்த இதுக்கு இடையூறு ஏற்படாதவா மாதிரி போக்குவரத்து போக்குவரத்து நெரிசலை அவ கட்டுப்படுத்தி கொண்டிருக்கணும் இந்த சாகச நிகழ்வு. அப்போ இது என்ன விசேஷம், இதில் என்ன நடந்தது, அப்படி ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்டால் அது தொடர்புல முழுமையாக ஒரு ஆரா ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள விசாரிக்கக்குள்ள தான் தெரிஞ்சது என்னன்னு சொன்னால், இங்கே நடக்கிற சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் இந்த மோட்டார் சைக்கிளுக்குரிய நிறுவனம் அங்கே தங்களுடைய காட்சி அறை ஒன்று அங்கே வச்சிருக்கு. அந்த காட்சி அறைன்ற அங்கே அங்கே காட்சி அறை வச்சிருக்கிறதால அதுன்ற ஒரு அதாவது இளைஞர்களை கவர்ந்து அந்த மோட்டார் சைக்கிளை வாங்க வைக்கிறதுக்காக இப்படியான சாகச நிகழ்வுகளை இங்கே அரங்கேற்றிருக்கிறோம். இந்த விஷயத்துக்கு வந்து இலங்கை காவல்துறை, குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் போலீசார் இதற்கு பாதுகாப்பும் ஒத்துழைப்பும் வழங்கி இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே முன்னுக்கு போலீசார் நின்று பார்த்து கொண்டு தான் நிற்கணும். இப்படி வீதியில வச்சு நடு வீதியில வச்சு இப்படி ட டயரை தேய விட்டு நிலத்துல தேய விட்டு வார புகையில டயர் எரிஞ்சு வார அந்த புகை புகைய புகையால சுற்றுச்சூழலுக்கு பாதிக்கப்பட இல்லையா? இப்போ நடு வீதியில வச்சு இப்படியான சம்பவங்களை தாண்டினால் அதை அவரை கைது செய்யக்கூடிய நடவடிக்கை அல்லது கைது செய்ய வேண்டிய சட்ட ஏற்பாடுகள் இருக்குதா இல்லையா? ஒரு சாதாரணமாக ஒருவர் வந்து நடு வீதியில இப்படியான ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டால் போலீசாரால் கைது செய்ய முடியுமா இல்லையா? அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா? கைது செய்ய முடியும் என்றால் இந்த மாதிரியான சாகச நிகழ்வுகளை நடத்துறதுக்கு சட்டத்துல இடம் இருக்குதா? அதை போலீசார் வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கணும். இங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, போக்குவரத்து எவ்வளவு இடையூறா இருக்குன்றதை பாருங்க. நீங்களே பார்க்க தெரியும். இதுக்குள்ளேயே இடை இதுக்குள்ளேயே இடையிலேயே எத்தனை நேரம் வாகனங்கள் வந்து போயிட்டு யார் யார் அது பொறுப்பற்ற தன்மையில நடந்து கொண்டுள்ளது. இது இதற்கு பொறுப்பு கூற வேண்டியாக்கள் யார்?
இந்த பாருங்க, வாகனங்கள் போக்குவரத்து பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அது அது ஒரு மிக நெருக்கடியான ஒரு இடத்துல வச்சு இதுக்கு அனுமதியை வழங்கி வேணுமென்றால் இடம் இருக்கிற பகுதியாக பார்த்து இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே நல்ல இடங்கள் இருக்குல்ல, கோட்டை பக்கத்தில் இடம் இருக்குன்னா அங்கே கொண்டே வச்சு சாகசம் காட்ட விட்டுருக்கலாம். இது எல்லாம் செய்யறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. இப்படியெல்லாம் ஓடலாம் என்றால் அப்போ கைது செய்ய இயலாது. அப்போ சட்டத்தில் ஓட இயலாதுன்னு சொன்னால் இப்படி கா சாகசம் காட்டி எப்ப ஏன் அந்த மோட்டார் சைக்கிளை விற்கணும்? அப்போ இதை இதை இப்படி காட் அதை எடுக்கிறவன் வந்து அப்படித்தான் ஓட வழிக்கிடுவார். அதை ஓட வழி கிடைக்க அதை கைது செய்ய போகிறோம்னால் ஏன் இப்படியான நிகழ்வு ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடாது? இவ்வாறான நிகழ்வுகளை வந்து நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்து பாதுகாப்பு அளித்து ஊக்கப்படுத்தி போட்டு இதை பார்த்து பிறகு இதை பார்க்குறதால இந்த ஷோ இது இந்த மோட்டார் சைக்கிளை வாங்கினா இப்படி ஓடலாம் என்ற ஒரு ஷோவை பார்க்கிற இளைஞன், அதை பார்த்து வாங்குற ஒரு இளைஞன் இப்படித்தான் ஓட முயற்சி செய்வான். இப்படி வெளியில் ஓட வழி கிடைக்குள்ள இப்போ காவல்துறை போலீஸார் என்ன செய்ய போயினோம், கைது செய்ய போயினோம். அப்போ க அந்த அதை தூண்டி போட்டு இவ்வாறான நிகழ்வுகளுக்கு இளைஞர்களை தூண்டி அவர்களை அந்த பாதைக்குள்ள இட்டு சென்று போட்டு அதை கைது செய்ய இட்டு செல்வது என்பதையும் இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.